குடியாத்தம் அருணாச்சலம் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு 108 சங்க அபிஷேகம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருணாச்சல நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் கோவில் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் சித்திரை பௌர்ணமி முன்னிட்டு 108 சங்காபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகம் அமைத்து கணபதி பூஜை, கணபதி ஹோமம் மற்றும் முனீஸ்வரருக்கு மகா யாக வேள்வி பூஜைகள், விசேஷ திரவிய ஹோமம், பூர்ணாகிருதி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முனீஸ்வரருக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதேபோல் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.